அமெரிக்காவின் எலிஃபென்டை நிறுவனத்தின் இயக்குநராக பொறுப்பு வகிக்கும் செல்வி அதிதி மதன்குமாரின் பரதநாட்டிய அரங்கேற்றம் சென்னை மயிலாப்பூரில் வெகு விமரிசையாக நடைபெற்றது.
புனரபி ஜனனி ஜடரே
கலைகளின் சங்கமமாக திகழும் மயிலாப்பூர் ரசிக ரஞ்சினி சபாவில் ஒரு கண்கவர் நாட்டிய அரங்கேற்றம் அரங்கேறியது. சிவஜோதி நடனப் பள்ளியின் குரு ஸ்ரீமதி தேஜஸ்வினி லாஜின் சீடரும் அமெரிக்காவில் கலைகளை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்காற்றி வரும் எலிஃபென்டை நிறுவனத்தின் இயக்குனருமான அதிதி மதன்குமாரின் பரதநாட்டிய தனி நிகழ்ச்சி ரசிகர்களின் பலத்த கரவொலிகளுக்கு இடையே அரங்கேறியது. கடந்த செப்டம்பர் மாதம் அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் தனது நாட்டிய பயணத்தை தொடங்கிய அதிதி சென்னையில் தனது முதிர்ச்சியான நாட்டிய திறமையை வெளிப்படுத்தினார். நிகழ்ச்சியில் தேவஸ்துதி, அலாரிப்பு என தொடங்கி சுவாமி நான் உந்தன் அடிமை எனும் வர்ணம் மற்றும் தசாவதாரம், சக்தி கூத்து உள்ளிட்ட பாடல்களுக்கு அவர் ஆடிய நடனம் பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. ஒவ்வொரு அடவிலும் அவர் காட்டிய லாவகமும் முகபாவனைகளில் அவர் வெளிப்படுத்திய கம்பீரமும் மேடையை ஒரு தெய்வீக நிலைக்கு கொண்டு சென்றது. இந்த தருணத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கலைமாமணி மதுரை ஆர். முரளிதரன் அவர்கள் அதிதியின் நுணுக்கமான நாட்டிய திறமையை பாராட்டி அவருக்கு புகழாரம் சூட்டினார். இந்த விழாவிற்கு திருமதி காயத்ரி ராஜாஜியின் நட்டுவாங்கம், விக்னேஷின் வாய்ப்பாட்டு மற்றும் பக்கவாத்திய கலைஞர்களின் சிறப்பான இசை நிகழ்ச்சிக்கு மேலும் மெருகூட்டியது. உலகளாவிய மேடைகளை நோக்கி பயணிக்கும் அதிதி மதன்குமாரின் இந்த கலை பயணம் அவரது வாழ்வில் ஒரு மாபெரும் மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது.
கிருபயா பாரே பாஹி முராரே பாஹி முராரே பாஹி முராரே. கோவிந்தம் பஜ கோவிந்தம் ஹரி கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ கோவிந்தம் ஹரி கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் ஹரி கோவிந்தம் பஜ கோவிந்தம் ஹரி கோவிந்தம் கோவிந்தம் பஜ கோவிந்தம் ஹரி கோவிந்தம் பஜ கோவிந்தம்.
நம்ம பிரைம் இந்தியா சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குல? அப்பனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. பபாய்.